இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கிட்டத்தட்ட அஞ்சாறு நாள் ஆச்சுங்க. நான் வந்து ப பழைய சோறு அப்புறம் இட்லி மாவு மிச்சமானதெல்லாம் ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கி விட்டு, இது ஏன் இந்த டப்பா இப்படி இருக்குன்னா காய்கறி கம்போஸ்டிங் பண்ண டப்பா. சரி, தண்ணி ஊற்றுறக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், இதிலிருந்து கலக்கி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா கெட்டியாக கொல கொல கொலன்னு இருக்குது. இந்த டப்பா நிறையா சேர்ந்துருச்சு. கழுநீர் தண்ணியும் இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு நூற்றி பத்து தொட்டிக்கு மேலே இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஜக்கு நிறைய ஊற்றிருக்கேன். இந்த டப்பா நிறைய ஒரு பத்து லிட்ரு பிடிக்குமா தெரில, எனக்கு குத்து மதிப்பாக கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கலாம். எத்தனை லிட்ரு பிடிக்குன்னு தெரில, ஒரு பத்து லிட்டருக்கு நான் கணக்கு வச்சுருக்கேன். இந்த டப்பா நிறைய நிறைஞ்சதுக்கப்புறம் எல்லா செடிங்களுக்கும் கொடுக்குறேங்க. நான் இந்த மாதிரி தான் கொடுக்குறேன். ஆனால் இந்த மாதிரி கொடுத்துமே ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு, இப்போ தான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் கழுநீர் தண்ணி குடிப்பேன். காய்கறி வேஸ்ட் இருந்தால் கொண்டாந்து போடுவேன். கம்போஸ்டிங் பண்ணியும் போடுவேங்க. பூவும் கொஞ்சம் அறுவடைக்கு இருக்குது. கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இருக்குங்க அறுவடைக்கு. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு அறுவடை பண்ணலாம். நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கழுநீர் தண்ணி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறமேட்டு கஞ்சி வடிக்கிற தண்ணி, மிச்சமாகிற சோறு, சப்பாத்தி மாவு, இட்லி மாவு, இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாம். கல க எண்ணெய் உப்பு காரம் இல்லாத எல்லாமே கொடுக்கலாங்க. ஊற வச்சு ஒரு மூணு நாளைக்கு இந்த ரெண்டு ஜக்கு கழுநீர் தண்ணின்னா ஒரு நாலு ஜக்கு தண்ணி ஊற்றி கொடுங்க. வெறும் கழுநீர் தண்ணி நேரடியாக கொடுக்கக்கூடாது, செடிங்க இறந்துரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொடுத்துருவேன் எல்லாத்துக்குமே. எல்லா செடிங்களுக்கும் கொடுக்குற எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கறது காட்டிகிட்டு இருந்தேன்னா எனக்கு வீடியோ எடுத்து எடுக்கிறதுக்கு தான் டைம் இருக்கும், தண்ணி ஊற்றுறதுக்கு டைம் இருக்காது. நான் ஊற்றி முடிச்சிடுவேன். ஊற்றி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நூற்றி பத்து தொட்டி இருக்குது, எல்லாத்துக்குமே ஊற்றுறத காட்ட முடியாதுல்ல, சரிங்களா? ஊற்றி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். எப்படி ஒரு வழியாக எல்லா செடிங்களுக்கும் ஊற்றிட்டுங்க. இப்போ பூ அறுவடை பண்ணிக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சுங்க ஊற்றுறக்குள்ளே. ஒரு நூற்றி பத்து தொட்டிக்கு மேலே இருக்குது. எல்லாத்துக்குமே ஊற்றி முடிச்சிட்டே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பக்கம் பாருங்க ரெண்டு இருக்குது. பறிக்கிற வரைக்கும் இருங்க, ஓடிடாதீங்க. இப்போ போங்க, முள் வேற குத்துது. மெயினாக இன்றைக்கி வந்து காய்கறி ஜாஸ்தி அறுவடை இல்லை. இந்த இங்கே வச்சுட்டு இந்த டப்பாவில் பாருங்கள், தானாக ஒரு ரெண்டு கத்திரி செடி முளைச்சிருந்துச்சி, பிடுங்கி நட்டு வச்சுருக்கேன். ஒரு டப்பாவில் மண் ஊற்றி வச்சுருந்தேன் இல்லைங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே ஊற்றிட்டுங்க. இந்த மாதிரி தாங்க பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் வேஸ்ட்டாக போகிறதையே வச்சு பாருங்கள். இதுக்குமே ஊற்றிருக்கேன். இதுக்கும் பார்த்தீங்களா ஊற்றிருக்கேன். கடைசியாக ஊற்றுனதுனால இதில் நிறையா வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு இருக்குது. ஏன்னா இது பாரிஜாதம் இல்லை, பெரிய செடி, அதனால் கடைசியாக ஊற்றினேன். இன்றைக்கி அவ்வளோதான் அறுவடை. இருங்க, இங்கே ஒரு கத்திரிக்காய் நேற்று மறைஞ்சிட்டு இருந்துச்சு. நேற்று அறுவடை பண்ணுறப்ப சரியாக கவனிக்கலைங்க. பாருங்கள், எத்த சூட்காய் இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு பாருங்கள், இதுக்குமே ஊற்றிருக்கேன். இதுக்கும் எல்லாத்துக்குமே ஊற்றினேன். கத்திரி செடியில் இப்போ பிஞ்சுங்க தான் இருக்குது, காய் நிறையா இல்லை. இதுவுமே பிஞ்சு தாங்க, இன்னும் நல்லா பெருசாகும் காய். அவ்வளோதான், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக பாருங்கள், கொத்து கொத்தா அஸ்வினி பூச்சியும் இருக்குதுங்க பாருங்கள்.
அஸ்வினி பூச்சி நல்லா ஒரு மழை அடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, இந்த அஸ்வினி பூச்சியெல்லாம் நல்லா பறந்து போயிடும். மழை தண்ணியில் எல்லாம் இறந்துரும். மழை இல்லாததுனால தோட்டம் பூராமே பரவிருச்சுங்க. டேபிள் ரோஸ், கொய்யாக்காய் ஒரு ரெண்டு காய் மூணு காய் இருக்குங்க. எல்லாத்துக்கும் ஊற்றிட்டேங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends, bye. இவ்வளோ தாங்க இன்றைக்கி அறுவடை. Bye friends.